ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன ஸ்பெஷல்னால் சண்டே ஸ்பெஷல் நைட்டு தான் சிக்கன் வாங்கிட்டு வந்து பிரியாணி செய்யலாம். சிக்கன் கிரேவிக்கு தான் வாங்கிட்டு வந்து, சரி கொஞ்சமாக பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பிரியாணிக்கு எடுத்து வச்சுட்டு சிக் கிரேவிக்கு தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து கறியெல்லாம் நல்லா கழுவி எடுத்து வந்தாச்சு. தேவையான பொருளும் கட் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாகணுன்னே பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சோன்னே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பிரியாணி உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். சூப்பராக இருந்துச்சு. அது சின்னதாக கொஞ்சமாக செஞ்சால் தான், என்றைக்கும் அளவாக செஞ்சால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சின்ன கொஞ்சமாக செஞ்சேன். ஒரு கிளாஸ் அரை கிளாஸ் தான் போட்டேன் அரிசி. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கிரேவிக்கு கிரேவிலாம் தாளிச்சு விட்டுட்டு அப்புறம் பிரியாணி செய்யலாம். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நான் இது எப்பொழுதும் சிக்கன் மீன் மீன் இங்கே வந்து அவ்வளோத்துக்கா பிடிக்கல. நம்ம ஊர் மட்டும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதில்ல. அதனால் நான் மீன் அதிகம் வாங்குறதில்ல. இங்கே எப்போயாச்சும் ஒரு டைம் தான் மீன் வாங்குறது. மட்டன் நான் சாப்பிட மாட்டேன், சிக்கன் தான் வாங்குறது. சிக்கன் அதிகம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஹீட்டு சூடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. எப்போயாச்சும் ஒரு டைம் தான் நான் வாங்குறேன், அடிக்கடி வாங்குறது கிடையாது. மாதத்தில் ஒரு டைம் ரெண்டு டைம் இப்படி தான் வாங்குறது. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இங்கே வந்ததுலேருந்து நான்வெஜ் சாப்பிட்றதே நினைப்பே இருக்க மாட்டேது. நம்ம ஊரில் டெய்லி நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இங்கே வந்து சாப்பிட்றதே கிடையாது. ஊருக்கு போனால் தான் டெய்லியும் சாப்பிட்றது. இங்கே நான்வெஜ்ஜே வெறுத்துட்டேன், அந்தளவுக்கு பிடிக்கல. ஊருக்கு போனால் நான் டெய்லியும் சாப்பிடுவேன். மீன் தான் அம்மா எப்பொழுதும் மீன் நண்டு இது மட்டும்லாம் வாங்கி த செய் செய்வாங்க. இங்கெல்லாம் அவ்வளோத்துக்கா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுனால வாங்குறதே இல்லை. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எனக்கு என்ன அம்மா சமையல் தான் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா எந்த சமையல் எந்த குழம்பு வச்சாலும் எது செஞ்சாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவேன். இங்கே நானே செஞ்சு நானே சாப்பிட்றதுனாலே அவ்வளோதுக்கா பிடிக்கிறதில்ல. எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் வாங்கும்போது எப்பொழுதுமே நான் வந்து தோலோடு வாங்க மாட்டேன். தோலோடு வாங்கினா எனக்கு பிடிக்கல, அதனால தோல் எடுத்துகிட்டு தான் வாங்குவேன் எப்பொழுதும் சிக்கன் வாங்கும்போது. சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
நாட்டுக்கோழி மட் ஆட்டுக்கறி இதெல்லாம் சாப்பிடவே மாட்டேன், எனக்கு பிடிக்காது எப்பொழுதுமே. அதுவும் வயல் நண்டு சாப்பிட மாட்டேன். வயல் நண்டுலாம் எங்கள் வீட்டில் செஞ்சதே கிடையாது. எங்கள் அம்மா செய்ய மாட்டாங்க. அப்புறம் எங்கள் அம்மாவும் சாப்பிட மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க, செய்ய தெரியாது வயல் நண்டுலாம். எங்கள் பாட்டி இருக்கும் போது தான் செஞ்சுருக்காங்க. எங்கள் அம் எங்கள் அப்பாவோட அம்மா இருக்கும் போதெல்லாம் செய்வாங்க. எங்கள் அம்மா செஞ்சது இல்லை. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். என்னென்ன மசாலானா சிக்கன் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதான் சேர்த்துருக்கேன். லைட்டாக கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாடை போகட்டும் மசாலாவோடது. இப்போ நம்ம தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காயும் ஊற்ற போகிறோம். இப்போ கம்மியாகவே தண்ணி சேர்த்துருக்கேன். தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போது தேங்காய் துருவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதையும் அரைச்சிக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். குழம்பு கொதிச்சு வருது, கிரேவி. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ தேங்காய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மிக்சி கப்பை கழுவி ஊற்றிக்கலாம். மூடி போட்டு நல்லா கிண்டி விட்டு நல்லா மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதிக்கணும் குழம்பு. உண்மையிலேயே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் கிரேவி. இப்போது பிரியாணி செஞ்சிடலாம். சின்ன குக்கர் தான், ரெண்டு லிட்டர் குக்கர் தான் அது. கொஞ்சமாக ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் இருக்கிறனால தாராளமாக எதில் வேணாலும் நெய் நிறையா சேர்த்துக்கிறது நான். இப்போது ஆயில் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா சூடானோடனே பிரியாணி இலை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் சேர்த்துக்கலாம். போ வெங்காயம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு நல்லா வே வதங்கட்டும். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் சே வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாடை போகட்டும், நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்குறதுல கிரேவி எந்த எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடிட்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை புதுசாக ஒரு ஊருக்கு போகிறோம். அங்கே போய் ஃபுல்லாக வீடியோ எடுத்து போகிறோம். மலை மேலே வீடு இருக்குது. அங்கே தான் வந்து ஆடு வி விருந்து வைக்கிறாங்க. அங்கே போயிட்டு வீடியோ எடுத்து போடுறேன். அவங்க வந்து கூப்பிட்ருக்காங்க, அடுத்த வாட்டி கிடா வெட்டு அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு அங்கே போகிறோம். போயிட்டு அங்கே வீடியோ எடுத்து போடலாம். இப்போ மல்லித்தழையை மேலாப்பில் தூவி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கத்து தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்குது பிரியாணிக்கு. போன வருஷம் ஆடி பதினெட்டுக்கு தஞ்சாவூரில் இருந்தேன். இந்த வருஷம் ஆடி பதினெட்டுக்கு இங்கே சேலத்தில் இருக்கேன். ஊருக்கு ரெண்டு வாரம் கழிச்சு ஊருக்கு போகிறேன், தஞ்சாவூர் போகிறேன். ஆடி பதினெட்டுக்கு முடிஞ்சு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை கிடா வெட்டுக்கு போகிறேன். அங்கே எடுத்து வீடியோ எடுத்து போடுறேன். நம்ம ஊர் சமையல் மட்டும் இங்கே இருக்காது, வேறு மட்டும் சமையல் தான் இங்கே. குழம்பெல்லாம் வேறு மட்டும் வைப்பாங்க. இப்போ மசாலா சேர்த்துலாம். பிரியாணி மசாலா, மிளகாத்தூள் இதான் சேர்த்துருக்கேன். லைட்டாக கரம் மசாலா சேர்த்துருக்கேன். பாதி லெமன் சேர்த்துருக்கேன். அது தெரியாமல் விதை போயிடுச்சு, அதை எடுத்துடலாம். எடுத்துட்டு மல்லித்தழை எடுத்துக்கலாம். புதினா தழை இல்லை, மல்லித்தழை தான் இருந்துச்சு, அதை மல்லித்தழை மட்டும் போட்டுட்டேன். நம்மகிட்ட நம்ம செய்கிறதான சமையல், அது மட்டும் கொஞ்சம் சமையல் செஞ்சாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இதுதான் ரொம்ப லாங் வீடியோ இருக்கிறதுலே நான் லாங் வீடியோ இந்த வீடியோ தான் போட போகிறேன்னு நினைக்கிறேன். இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்து நல்லா வதங்கட்டும். சிக்கன் நல்லா வதங்கட்டும். எங்கே கிடா வெட்டுக்கு போகிறேன்னா எடப்பாடி பக்கத்தில் ஒரு ஊர் தான், அந்த ஊர் பேர் தெரியல. அந்த ஊருக்கு ஊருக்கு தான் நான் போகிறேன் கிடா வெட்டுக்கு. மலை மேலே இருக்குது வீடு. அங்கே ஒரு இருக்கிறதே ஒரு பத்து வீடு பதினஞ்சு வீடு அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதிக வீடு இருக்காது. கண்டிப்பாக அங்கே போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ அரிசி ஊற வச்சுருக்கோம் ஒரு அரை மணி நேரம். அதையும் தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுடலாம். நான் ஒரு முக்கால் கப்பு தான் அரிசி சேர்த்துருக்கேன். அதுக்கு ஒரு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு கப்பு கம்மியாகவே தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு வேளை தான் சாப்பிடுவோம். எதாக இருந்தாலும் ஒரு வேளை சாப்பிட்டா நல்லா சாப்பிட்ணும். அதனால் ஒரு வேளைக்கு தான் ஒரு ரெண்டு மூணு பேர் சாப்பிட்லாம் அந்த ரைஸு. நல்லா கிண்டி விட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு மூணு விசில் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி ரைத்தாவோட வச்சு சாப்பிட்லாம். மூடி போட்டு விசில் போட்டாச்சு. மூணு விசில் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மூணு விசிலும் வந்துச்சு. அடுப்பையும் ஆஃப் பண்ணி தானாக ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சுட சுட சிக்கன் பிரியாணி ரெடி. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட குழையவே இல்லை, உதிரியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆவி பறக்க பறக்க சிக்கன் பிரியாணி ரெடி. கறியெல்லாம் சூப்பராக வெந்திருக்கு, பஞ்சு போல் வெந்திருக்கு. பக்கத்தில் ரைத்தா ரெடி. அது பக்கத்துலேயே சிக்கன் கிரேவி ரெடி. இப்போ சுட சுட பிரியாணி போட்டு சிக்கன் கிரேவி வச்சு ரைத்தா வச்சு சாப்பிட்டா வேறு மாதிரி சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு கொஞ்சம் கூட குழையவே இல்லை, சூப்பராக இருக்குது. உதிரி உதிரியாக எப்படி இருக்குது பாருங்கள். சிக்கன்லாம் சூப்பராக வெந்திருந்துச்சு. இது வரைக்கும் நான் சிக்கன் பிரியாணியை ஒரு நாலு தடவை தான் செஞ்சுருப்பேன், அதிகம் செஞ்சது கிடையாது. சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்பு தான் நிறைய செஞ்சுருக்கேன். பிரியாணி அதிகம் செஞ்சதில்ல, கடையில் தான் சாப்பிட்றது. வீட்டில் ஒரு நாலு டைம் தான் நான் செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்கள், சாப்பாடை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ஆஹாஹா. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.